Akashvani Madurai. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் டி மல்லிகாராணி அவர்கள்.
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்ற வள்ளுவரின் வார்த்தைகளைப் போல உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள் தங்கள் உயரத்தால் அல்ல, மாறாக உயர்ந்த எண்ணங்களால்தான் சிகரங்களை அடைந்துள்ளார்கள். சிரமப்பட்ட பல மனிதர்கள் சிகரங்களை தொடுவதற்கும் இந்த உயர்ந்த எண்ணங்களே காரணம். நம்மை பற்றி நாம் பெரிதாக நினைத்தால்தான் மற்றவர்கள் அவர்கள் உள்ளுணர்வோடு நம்மை இணைத்துக் கொள்வார்கள். எண்ணம் போல்தான் வாழ்வு. எண்ணங்கள்தான் வாழ்க்கையை தீர்மானிக்கின்றன. எனவேதான் வள்ளுவப் பெருந்தகை உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த குறள் வழி நம் எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும். எண்ணியதை அடையாவிட்டாலும் கூட அந்த எண்ணமே பெருமை தரும் என விளக்குகிறார். கிரகாம்பெல் இறப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு அவர் ஒரு பத்திரிகையாளரிடம் கூறிய கூற்று, எந்த ஒரு மனிதர் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கின்றாரோ, அப்படி கூர்ந்து கவனித்த விஷயத்தை தன் நினைவில் நிறுத்துகிறாரோ, ஒவ்வொரு விஷயமும் ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்ற கேள்விகளுக்கு எல்லாம் விடை காண முயல்கின்றாரோ, அவருடைய சிந்தனைகள் ஒருபோதும் வீணாவதில்லை என்று கூறினார். கிரகாம்பெல் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெளிப்பாடே தற்பொழுது கண்ட வாசகத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. மனிதர்கள் பலவிதம். அவர்களின் எண்ணங்களில்தான் வித்தியாசம். உதாரணமாக, தூரத்தில் ஒரு பெரிய மரம் இருப்பதாய் நினைப்போம். அது ஒரு குழந்தையின் பார்வையில் பட்டால் அதை சுற்றி விளையாட எண்ணும். வேறு ஒரு மனிதருக்கோ அந்த மரத்தில் உள்ள பழத்தின் சுவை தெரியும். ஏதோ ஒரு தொழில் புரிபவனின் கண்ணில் பார்க்கும் பொழுது அது வெறும் பணமாகவே தோன்றும். மற்றொரு மனிதருக்கோ அழகின் வெளிப்பாடாய் இயற்கையின் கொடையாய் தெரியும். ஆக மரம் ஒன்றுதான், எண்ணங்களில்தான் வித்தியாசம். நல்ல பார்வை நல்ல எண்ணமாக உருவெடுக்கும். நல்ல எண்ணம்தான் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். இதையே உளவியலாளர்கள் பார்வையில் நோக்கினால், நீ என்னவாக விரும்புகிறாயோ அதுவாகவே உன்னை கற்பனை செய் என்பர். நீ ஒரு மருத்துவராக விரும்பினால் ஒரு மருத்துவராகவே உன்னை கருதி மருத்துவமனையில் அறுவை அரங்கில் நுழைவது போலவும், வெற்றிகரமான அறுவை சிகிச்சை செய்ததைப் போலவும், நோயாளியின் உறவினர்கள் உன்னை கையெடுத்து கும்பிடுவதைப் போலவும் தொடர்ந்து எண்ணிக்கொள்ள வேண்டும்.
இதை உளவியலாளர்கள் நேர்மறை காட்சிப்படுத்துதல் என்பர். இவ்வாறு செய்வதால் நம் ஒட்டுமொத்த செயல்பாடும் நமது இலக்கை நோக்கி மாற்றியமைக்கப்படும் என்பது உலகறியா உண்மை. எண்ணத்தை உயர்வடைய செய், இலக்கை அறி, உணர், உரக்க சொல், உழைத்து கொண்டே இரு, ஒரு நாள் உன் கனவு நனவாகும். இதை கவிஞர் கண்ணதாசன் திரைப்பட பாடல் வழி பார்ப்போமேயானால், பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே, நெஞ்சில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம் என்கிறார். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு எனும் குறளையும் ஆழ்ந்து கற்றுக்கொள்ள வேண்டும். தண்ணீரின் அளவை பொறுத்தே மலரின் தண்டின் வளர்ச்சி இருக்கும். அதுபோல மக்களின் உயர்ந்த எண்ணங்களே அவர்களுடைய வாழ்வை வளர்ச்சியடையச் செய்யும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கினார் டி மல்லிகாராணி அவர்கள்.